அவர்களே, ஆண்ட போது தலைக்கணமும் மாண்ட போது மடிக்கணமும் இல்லாத தலைவனுக்கு ஒரே இலக்கணமாய் வாழ்ந்தவர் நம்முடைய புரட்சி தலைவர் அவர்கள்.
சபாஸ் சபாஸ். ஆண்ட போது தலைக்கணம் இல்ல, மாண்ட போது மடிக்கணம் இல்ல,
மடிக்கணம் இல்ல, அதனாலதான் இன்றைக்கும் அவருடைய புகழ் மங்காமல் ஜொலித்துக் கொண்டிருக்கிறது.
மங்காமல் ஜொலிக்கிற தங்க தலைவர்.
தங்க தலைவன். அவருக்கும் பிற தலைவர்களுக்கும் என்ன தெரியுமா வித்தியாசம்? எல்லோரும் ஏழ்மையை பற்றி பேசிக் கொண்டிருந்த போது ஏழைகளோடு பேசிய ஒரே தலைவர் நம்முடைய புரட்சி தலைவர்.
ஆ
அதனாலதான் நாங்க இன்னமும் அவரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். கலையை பத்தி நாங்க எங்களுடைய அணித்தலைவர் சொன்ன மாதிரி மறுக்கல. என்ன அழகா அவர் நடித்தால் துள்ளல், கொடுத்தால் வள்ளல்னு சொல்லுவாங்க.
அருமம்மா.
அதை நாங்க மறுக்கவே இல்லை.
நடித்தால் துள்ளல், கொடுத்தால் வள்ளல்.
கொடுத்தால் வள்ளல்.
இதெல்லாம் அங்கங்க போர்டுல எழுதி போடலாம்.
ஆனால் என்ன ஒரு பெருமை அவருக்கு. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ஒரு தலைவன் முதல்வனாக முதலமைச்சராக ஆகி முதலமைச்சராகவே மூன்று முறை இருந்து மாண்ட ஒரு தலைவராகவே அவர் இருந்திருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் அரசியல் பணி. உலகத்தில் எந்த தலைவனுக்கும் இல்லை அது. முதல் முதலாக நடிகராக இருந்து அதுக்கப்புறம் தான் கென்னடி எல்லாம் வந்தார்.
அதுக்கு பிறகுதான் இவர் வந்தாரு.
அதுதான்
எங்க ஆந்திரால என்டிஆர் வந்தாரு.
எம் என் டி ராமாராவ் ஆந்திராவில் அவ்வளவு பெரிய மிக சிறப்பு வாய்ந்த ஒரு இப்ப நம்ம அழகா
அமெரிக்காவில ஆட்சி அமைச்சது எம்ஜிஆருக்கு பிறகுதான்.
இப்ப அழகா ஒரு நூற்றாண்டு விழாவை சென்ற வருடம் முழுக்க நம்ம கொண்டாடிட்டு இருந்தோம்.
ஆமா,
இந்த புரட்சி தலைவரினுடைய நூற்றாண்டு விழா கொண்டாடுவதற்கே காரணமாக இருந்தவர் புரட்சி தலைவர் தான்.
சபாஸ்.
ஏன்னா முதன் முதலாக பெரியாருக்கு நூற்றாண்டு, ஏன்னா அண்ணா அவர்கள் முதலமைச்சராக அமர்ந்த போது பெரியாரின் ஆட்சியை நான் தொடர்வேன்னு சொன்னாரு. அதை நிரூபித்து காட்டியவர் புரட்சி தலைவர் அவர்கள். ஆண்டு முழுவதும் பெரியாரினுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடினார், மகாகவி பாரதியினுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடினார், திருவிக்காவினுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடினார். அதை தொடர்ந்து அவருடைய புகழை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
அந்த நூற்றாண்டு நாம கொண்டாடுறோம்.
இதுதானாங்க ஒரு தலைவனுக்கு. தலைவன்னா என்ன? நீங்க சொன்ன மாதிரி கலைப்பணி என்று சினிமாவில நிறைய அரசியல் வசனங்களை மக்களுக்காக பேசி இருக்கிறார் நடுவர்களே. ஆனால் அதை தன்னுடைய வாழ்க்கையிலும் அவர் நிரூபித்திருக்கிறார். ஒண்ணு இல்ல, கொல்கத்தாவுல ஒரு தமிழ்ச்சங்க கட்டிடம் ஏற்பாடு செய்யணும்னு வந்து புரட்சி தலைவர்கிட்ட கேக்குறாங்க.
சரி, கல்கத்தாவுல.
கல்கத்தாவுல ஐந்து லட்சம் ரூபாய்.